மனிதநேய மக்கள் கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு செம்பாக்கம் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் கொடியேற்றி உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் கொடியேற்றுதல், உணவு வழங்குதல், மருத்துவமனைக்கு நலத்திட்ட உதவி, சாலையோர வியாபாரிகளுக்கு நலத்திட்ட உதவி போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் இன்று செம்பாக்கம் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் நான்கு இடங்களில் கொடியேற்றி உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப், மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் பங்கேற்று கொடியேற்றி உணவு வழங்கி சிறப்புரையாற்றினர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாநில தொழிற்சங்க பொருளாளர் ஆஷிக் ஹமீது, மாவட்ட துணை செயலாளர் ஓ கே என் அப்துல் காதர், மாவட்ட துணை செயலாளர் ஷாகுல் ஹமீத், மாவட்ட துணை செயலாளர் மன்சூர் அலிகான், மாவட்ட துணை செயலாளர் ஜமால், மாவட்ட உலமாக்கல் அணி செயலாளர் சையது முகமது இப்ராஹிம் ஃபைசி, செம்பாக்கம் பகுதி தலைவர் எம் நாசர் பாஷா, பகுதி மாமக செயலாளர் நூருல் அமீன், பகுதி தமுமுக செயலாளர் இம்தியாஸ், பகுதி பொருளாளர் அக்மல் பாஷா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் முகமது ரஃபிக், விவசாயி மாவட்ட செயலாளர் இனாயத்துல்லா, விளையாட்டு அணி மாவட்ட பொருளாளர் உசேன், மாவட்ட வழக்குரைஞர் அணி பொருளாளர் அப்துல் ஹரீம், ஊடக மாவட்ட துணை செயலாளர் தமிழ் அன்சாரி, முன்னாள் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தமிமுன் அன்சாரி, மாணவர் அணி துணை செயலாளர் முஜாகிர், நாசர் அலி, முனவர் அலி, அபுபக்கர் சித்திக், ஷேக் பரீத், சபீர் அலி, ஹமீத் அலி, அஜ்மல் பாஷா, முகமது இஸ்மாயில், அப்துல்லா மற்றும் மாவட்ட மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போற்றி புகழ்ந்தவனாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பதினேழாம் ஆண்டு துவக்க விழா தமிழ்நாடு முழுக்க பேராசிரியர் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்களுடைய உத்தரவின் பேரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செங்கல் மக்களுக்கு உணவு வழங்குதல், ஏழை எளிய மக்கள் நடுதல், பல்வேறு நிகழ்ச்சிகளை செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் முழுவதும் செய்து வரக்கூடிய சூழல்.
அவை சிறப்பாக மக்கள் பணியாற்றி ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு, ஆதரவற்ற மக்களுக்கு, நலிந்த வியாபாரிகளுக்கு, மருத்துவமனையில் நோயுற்ற மக்களுக்கு உதவி செய்தும் இயற்கை பாதுகாக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி சார்பாக மரங்களை நற்றும் மிக சிறப்பாக இளைஞரணி, மாணவர் அணி, வர்த்தக அணி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழகத்துக்கே முன்னோடியாக மிக சிறப்பாக களப்பணியாற்றி வருகின்றார்கள் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள். எப்பொழுது கட்சி துவக்கப்பட்டதோ அந்த நாளிலிருந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகளை தொடர்ச்சியாக பணியாற்றினாலும் ஆண்டுதோறும் அதனுடைய துவக்க நாளை மிக சிறப்பாக மனிதநேய நிகழ்ச்சியாக கட்சிக்கு பெயர் வைத்தது போல் மனிதநேய நிகழ்ச்சியாக மிக சிறப்பாக செய்து வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே தாம்பரத்தில் மிக பிரமாண்டமான லட்சோப லட்ச மக்களால்.